அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், மாலை வந்தனங்கள். தற்போது நாங்கள் முள்ளிப்பொத்தானை மத்திய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இந்த முள்ளிப்பொத்தானை மத்திய கல்லூரியிலிருந்து இங்குள்ள மாணவர்கள் முல்லைத்தீவுக்கு சென்று தற்போது ஐந்து நாளைக்கு பிறகு மீண்டும் முள்ளிப்பொத்தானை மத்திய கல்லூரிக்கு திரும்ப இருக்கின்றார்கள். அதாவது கிரட் மூலமாக எங்களுடைய நாசிக் சார் அவர்களுடைய தலைமையிலே அந்த பிள்ளைகள் இந்த பாடசாலையிலிருந்து முல்லைத்தீவு சென்று அவர்களுடைய அந்த கிரட் ட்ரைனினை ஐந்து நாள் ட்ரைனினை முடித்துவிட்டு மீண்டும் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை நேரடியாக மூலமாக நாங்கள் பாடசாலையிலிருந்து வரவேற்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சந்தோஷமான விடயம், அதாவது இந்த பாடசாலையிலிருந்து சென்று அகில இலங்கை பாடசாலை ரீதியிலே இந்த கிரட்டிலே இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்டு ரண்டம்பை ட்ரைனிங் சென்டருக்கு அவர்கள் தெரிவாக இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து வெளிநாடு செல்வதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே அந்த பிள்ளைகளை வரவேற்பதற்காகத்தான் நாங்கள் இந்த K V C Media மூலமாக அந்த பிள்ளைகளை வரவேற்க இருக்கின்றோம். தொடர்ந்து அந்த நிகழ்வை நேரலை மூலமாக தர இருக்கின்றோம்.